வணக்கம் நண்பர்களே, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இந்த matheswaran இன் பணிவான இனிய வணக்கம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருப்போம். அதுக்காக நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 18 சித்தர்களுள் ஒருவரான திரு பாம்பாட்டி சித்தர்கள் அவரை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவில் காணவிருக்கின்றோம். இந்த வீடியோ பதிவில் அவர் சம்பந்தமான செய்திகள் அத்துணையும் நாம் பார்க்க போகிறோம். ஆகையால் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்து சித்தரின் விளையாட்டுக்கள் பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள ஏதுவாக இந்த வீடியோ பதிவை காணுங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம். 18 சித்தர்கள் இருக்காங்க. பல ஆயிரம் ஆண்டு காலமாக நம்ம பூமியில் வாழ்ந்திருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லப்படுகிற ஒரு சித்தர் தான் பார்த்திங்கன்னா pambatti sithar. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் sithar அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய மானிட பிறப்பில் உயிர் வாழும் ஆண்டு காலம் என்பது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 100 ஆண்டுகள். தற்சமயம் உள்ள காலங்களில் 50 ஆண்டு காலம் வாழ்ந்தாலே ஒரு ரொம்ப பெருசாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் நம்மளுடைய தாத்தா பாட்டி அவர்களுடைய அப்பா அம்மா அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு 100 120 வயதுகள் வரை நல்லா வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்திங்கன்னா 100 ஆண்டுகள் அல்ல, 200 ஆண்டுகள் அல்ல, 300 ஆண்டுகள் அல்ல, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்து வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மறுபிறவி எடுத்து ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஜீவ சமாதி அல்லது ஜல சமாதி அடைந்து விடுகிறார்கள். ஜீவ சமாதி அப்படின்னாக்க உட்கார்ந்த இடத்துலையே அப்படியே தன்னுடைய மூச்சை நிறுத்தி அப்படியே சமாதி ஆயிடுறது. ஓகேங்களா? ஜல சமாதி அப்படின்னா தண்ணிக்குள்ளார போய் தன்னுடைய மூச்சை அடக்கி அப்படியே தன்னுடைய உயிரை விட்டுருவாங்க. அதாவது மூச்சை நிறுத்துறது, அதுதான் பார்த்திங்கன்னா ஜலசமாதி மற்றும் ஜீவசமாதி அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஓகே. இவர்களுக்கு சித்தர்கள் என்று பெயர் வந்தது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், மனித பிறவிகளுக்கு அதிகபட்சம் உயிர் வாழும் ஆண்டு காலம் என்பது 100 ஆண்டுகள். ஓகேங்களா? ஆனால் சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வந்து இந்த பூமியில் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. ஸோ அதுவே வந்து ஒரு சித்து விளையாட்டு என்று அதற்கு பொருள் உண்டாகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சித்து விளையாட்டு என்பது ஒரு சித்தர் என்றாலே அனைத்து விதமான கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவராக அவர்கள் இருப்பார்கள். அவர்களை மிஞ்சி இந்த உலகில் எதுவுமே இருக்காது. அதாவது கடவுளிடம் நேரடியாக பேசுபவர்கள், முழுக்க முழுக்க கடவுள்களின் ஆசீர்வாதம் பெற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். எல்லா விதமான ஆசைகளையும் துறந்து அவர்கள் சித்தர்களாக தன்னை மாற்றிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு இந்த மனித சமுதாயத்திற்காக பல்வேறு விஷயங்களை அவர்கள் செய்து காட்டி மறைந்தார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், கூடுவிட்டு கூடுபாயும் அந்த சக்தி, அதோடு மட்டுமல்லாமல் கடலில், அதாவது தண்ணீரில் மிதப்பது, காற்றில் பறப்பது, தன்னுடைய உருவங்களை அவ்வப்போது மாற்றிக்கொள்வது, இது போன்ற பல்வேறு விதமான சித்து விளையாட்டுக்களை இவர்கள் செய்ததாலே இவர்களுக்கு சித்தர்கள் என்று பெயர் வந்தது. அதுவே சித்தியாகவும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதனால தான் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. சரி, ஓகே. பாம்பாட்டி சித்தரை பற்றி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பெயர்லேயே இருக்குது அவர் எப்படியாப்பட்ட நபர் அப்படிங்கிறது. pambatti sithar, அதாவது இவர் காடுகளில் இருக்கும் பல்வேறு விஷப்பாம்புகளை பிடித்து அதனுள் இருக்கும் விஷத்தை எடுத்து மக்களிடம் விற்பதே இவருடைய தொழிலாக இருந்துள்ளது. பாம்பை பிடிக்க வேண்டியது, அதிலிருந்து விஷத்தை எடுக்க வேண்டியது, அந்த விஷத்தை கொடுத்து பாம்பு கடிக்கும் மக்களுக்கு விஷ முறிவை ஏற்படுத்துவதற்கு ஒரு சிறந்த வைத்தியராக வாழ்ந்து வந்துள்ளார். அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு பாம்பு கடித்தாலும் அதற்கு தேவையான சிறந்த மூலிகைகளையும் தெரிந்து கொண்டு பல்வேறு விதமான மக்கள்களுக்கு பல நன்மைகளை செய்து உயிர் காக்கும் கடவுள்களாக திகழ்ந்து வந்துள்ளனர். ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா மருதமலை காட்டுக்குள்ளார ஒரு நவரத்ன பாம்பு இருப்பதாகவும் அந்த பாம்பின் தலையின் மேல் ஒரு மாணிக்கம் ஒன்று இருப்பதாகவும் ஒரு சிலர் வந்து பேசிக்கொள்கின்றனர். அந்த பாம்பை யார் பிடிக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகில் பாக்கியசாலி என்று சிலர் பேசுவதை அவர் காதில் கேட்கின்றார், கேள்விப்படுகின்றார். கேள்வி ஞானம் என்று சொல்லுவோம் அல்லவா? அந்த கேள்விப்பட்டு அந்த செய்தியை கேட்ட பிறகு இவர் மருதமலை காட்டுக்குள் சென்று என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நவரத்ன பாம்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து தேடுறாரு. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா pambatti sithar அப்படிங்கிறது இவரோட பெயர்லேயே இருக்குது. இவர் வந்து பாம்பு பிடி வீரராகவும் இருந்திருக்கார். பாம்பு பிடி வீரராக இருந்ததுனால தான் பாம்புகளிடமிருந்து விஷத்தை எடுத்து அதை மருந்தாக மக்களுக்கு பயன்படுத்தி பல்வேறு விதமான மக்களுக்கு வாழ்க்கை கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் அந்த மக்களிடமிருந்து கேள்விப்பட்ட அந்த செய்தியை கேட்டு மருதமலை காட்டுக்குள் சென்று அந்த நவரத்ன பாம்பு எங்கே இருக்கின்றது என்று மிகவும் உற்சாகமாக தேடி அலைகின்றார். அப்பொழுது திடீர் என்று ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது. சிரிப்பு சத்தம் கேட்டதும் pambatti sithar அவர்கள் திரும்பி பார்க்கிறார். அப்படி திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு மிக பிரகாசமான ஒளியோடு வந்து பார்த்தீங்கன்னா சட்டை முனி என்ற sithar வந்து அவர் கண் முன்னாடி வந்து காட்சி தருகிறார். அவர் கண் முன்னாடி காட்சி தந்தவுடனே pambatti sithar அவர்கள் அவர்களை வணங்கி, குருநாதா, ஏன் என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறீர்கள் என்று pambatti sithar அவர்கள் சட்டைமுனிநாதரை கேட்கும் பொழுது, அதற்கு சட்டைமுனிநாதர், நீ செய்யும் இந்த காரியத்தை கண்டு நான் சிரிக்காமல் வேறு என்ன செய்வது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிண்டலாக வந்து பேசுகிறார். அவர் பேசும் தொனியிலேயே pambatti sithar அவர்களுக்கு புரிந்துவிட்டது, நாம் ஏதோ தவறான முறையில் நவரத்ன என்று பாம்பு இருக்கும் செய்தியை கேட்டு அதை தவறான நோக்கத்துடன் தேடுவதாக தன்னுடைய மனதிற்குள் அவர் புரிந்து கொண்டார். அவர் புரிந்து கொண்டதன் விளைவாக என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சட்டைமுனிநாதரின் காலில் விழுந்து, குருவே என்னை மன்னியுங்கள் என்று கேட்கின்றார். அப்பொழுது சட்டைமுனிநாதரோ அவரை எழுப்பி அவருக்கு மிக தெள்ள தெளிவாக அந்த நவரத்ன பாம்பு பற்றி செய்தியை குறிப்பிடுகிறார். அதாவது மனித சரீரத்திற்குள் இருக்கும் குண்டலினி சக்தி தான் அந்த பாம்பு என்று குறிப்பிடுகிறார். என்னது, மனித சரீரத்திற்குள் குண்டலினி பாம்பா? அப்படியென்றால் குண்டலினி சக்தியானது ஆதி முதலே, அதாவது உலகம் பிறந்த முதலே எல்லா உயிர்களுக்குள்ளும் அந்த குண்டலினி சக்தியானது உறங்கிக் கொண்டே இருக்கும். அந்த பாம்பானது உறங்கிக் கொண்டே இருக்கும். அந்த பாம்பு உறங்குவதால் தான் மனிதர்களுக்குள் இத்தனை குழப்பங்கள், இத்தனை துன்பங்களும் அவரை வந்தடைகிறது. எப்போ வந்து மனிதன் வந்து கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான கண்ணோட்டத்தோட பார்க்கணும்னு நினைக்கிறானோ அவரது பார்வை ஒடுங்கும். கடவுளை நம்ம எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி நடக்கும் பொழுது அவருடைய பார்வை வந்து ஒடுங்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் அந்த பாம்பு வந்து விழித்து எழும். அதுதான் அந்த குண்டலினி சக்தி. அந்த குண்டலினி சக்தி கிடைத்து விட்டால் உலகில் எல்லா சித்து விளையாட்டுக்களையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம். ஆகையால் சட்டமுனிநாதர் இதை பற்றிய விளக்கத்தை தெளிவாக பாம்பாட்டி சித்தர் அவரிடம் சொன்னதற்கு பிறகு பாம்பாட்டி சித்தர் என்ன செய்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓஹோ, எனக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது குருவே என்று சொல்லி அவரை வணங்கி அவரிடமிருந்து விடைபெற்று அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை பார்க்க வேண்டும் என்று ஆர்வப்படுகிறார். ஆர்வப்படுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆசைகள் முழுவதையும் விடுவித்து, ஆசைகள் முழுவதையும் விடுவித்து யோகம் செய்கிறார். யாகம் செய்கிறார். சாரி மக்களை, யாகம் செய்கிறார். அந்த யாகத்தின் விளைவாக அவருக்கு அந்த குண்டலினி சக்தி கை கூடுகிறது. ஓகேங்களா? அந்த குண்டலினி சக்தி கை கூடியதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு எந்தெந்த சித்து விளையாட்டுக்கள் செய்து பார்க்க வேண்டும் மனதில் எண்ணுகிறாரோ அத்தனை சித்து விளையாட்டுக்களையும் அவர் செய்து காண்பிக்கிறார். அதுவே குண்டலினி சக்தியின் உச்சமாக அவர் பார்க்கிறார். ஓகேங்களா? அப்படியெல்லாம் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் திரு பாம்பாட்டி சித்தர் அவர்கள். பாம்பாட்டி சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் 5 முறை ஜீவசமாதி, அதாவது சித்தி அடைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. முதலாவதாக துவாரகை என்ற இடத்திலும், இரண்டாவதாக விருத்தாச்சலம் என்ற இடத்திலும், மருதமலை என்ற இடத்திலும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருக்கடவூர் என்ற ஒரு இடத்திலும், இதே போன்று 4-5 இடங்களில் அவர் ஜீவசமாதி அடைந்துள்ளார் என்று இன்றும் நம்பப்படுகிறது. குறிப்பாக மருதமலையில் இவர் யாகம் செய்த அந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் கோவில் என்ற ஒரு கோவிலே எழுப்பப்பட்டு இன்று மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் போகிறாங்க. பல்வேறு விதமான மக்களுக்கு பல்வேறு விதமான ஆசைகளை அவர் வாரி வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மிருக சீரிடம் நட்சத்திரத்தன்று அவருக்கு சிறப்பாக குரு பூஜை செய்யப்படுகிறது. அன்று காலை 5:30 மணிக்கு கோவில் திறக்கப்பட்டு கிட்டத்தட்ட 16 திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அதாவது பாம்பாட்டி சித்தருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அதன் பின்னர் அங்கு குவிந்து வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழா பார்த்திங்கன்னா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த நேரத்தில் கார்த்திகை மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் அந்த குரு பூஜை நடக்கும் பொழுது அங்கு யார் சென்றாலும் அவர்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருகிறார் என்பது மக்களின் கருத்தாக இருக்கிறது. ஏன் அதற்கு அப்படி ஒரு சிறப்பு என்றால், திரு பாம்பாட்டி சித்தர்கள் அவர்களும் கார்த்திகை மாதத்தில் இருக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவராம். அதன் விளைவாகவே அன்று சென்று கார்த்திகை மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தன்று பாம்பாட்டி சித்தரை வணங்கும் பொழுது அவர் கேட்கும் வரங்கள் அத்தனையும் கொடுக்கிறார் என்பது மக்களின் நம்பிக்கை ஐதீகமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அங்கு சுயம்புவாக தோன்றிய நாகமும் சுயம்பு லிங்கமாக தோன்றிய சிவலிங்கமும் அங்கு மிகவும் சிறப்பு பெற்றவையாக இருக்கின்றது மக்களே. இப்படித்தான் பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர் தன்னுடைய சித்து விளையாட்டுக்களை அரங்கேற்றுவதற்கு குண்டலினி என்ற ஒரு சக்தியை, குண்டலினி என்ற சக்தியை தன்னுள் உருவாக்கி அதன் விளைவாக மக்களுக்கு பல்வேறு விதமான சித்து விளையாட்டுக்களை செய்து காண்பித்து ஜீவசமாதி அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் மிக தெள்ள தெளிவாக திரு பாம்பாட்டி சித்தர் அவர்களின் வரலாறு பற்றி நாம் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோ பதிவில் குண்டலினி சக்தி என்றால் என்ன அப்படிங்கிற அந்த சக்தியை பற்றி முழுமையாக தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலில் இடம்பெறும். உங்களது ஆதரவு எனக்கு என்றைக்குமே வேண்டும். நானும் இந்த மீடியா துறையில் கால் வைத்து தடம் பதித்து ஒரு நல்ல ஆளாக உயர வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனை அதற்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். உங்களின் ஆதரவு எனக்கு நிச்சயமாக வேண்டும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.